இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்ட ஒரு புதிய ரயில் பாதை திட்டம் செயல்படுத்துவதற்கான ஒரு திட்ட அறிக்கை தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தயாராகி இருக்கின்றது. தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூடுவாஞ்சேரியிலிருந்து இருங்காட்டுக்கோட்டை வரை புதிய ரயில் பாதை அமைப்பதற்கான திட்ட அறிக்கை தயாராகி இருக்கின்றது. இந்த திட்டத்தில் எங்கெல்லாம் புதிய ரயில் நிலையங்கள் வர இருக்கின்றது, எவ்வளவு நிலம் தேவைப்படுகின்றது, இதன் மூலமாக என்னென்ன பயன்கள் பெறப்போகின்றது, அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மத்திய அரசின் சார்பாக அறிவிக்கப்பட்ட ஒரு புதிய ரயில் பாதை திட்டம் தான் ஆவடியிலிருந்து கூடுவாஞ்சேரி இடையேயான புதிய ரயில் பாதை திட்டம். செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இதுவரை ரயில் மூலமாக இணைக்கப்படாத பல்வேறு பகுதிகள் இந்த புதிய ரயில் பாதை மூலமாக பயன்பெற இருக்கின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இந்த திட்டம் மட்டுமே அறிவிக்கப்பட்டது தவிர அதிலிருந்து இப்போது வரை செயல்படுத்துவதற்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாமல் தான் இருந்து வந்தது. ஆனால் தற்போது இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாராகி இருக்கின்றது. இந்த திட்டத்துடைய பேஸ் ஒன்ன தற்போது முதற்கட்டமாக முடிக்க போறாங்க. அதற்கான திட்ட அறிக்கை தான் இப்போ தயாரிச்சிருக்காங்க. மொத்தமா ரெண்டு பேஸ் வந்து இந்த திட்டத்தில் கொண்டு வர போறாங்க. முதல் பேஸா கூடுவாஞ்சேரியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் வழியாக இருங்காட்டுக்கோட்டை வரை இந்த ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண போறாங்க. பேஸ் டூவா ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து ஆவடி வரைக்கும் இந்த லைன் வந்து கொண்டு போக போறாங்க. இதில் நேரடியான வழித்தடம் என்பது ஆவடியிலிருந்து கூடுவாஞ்சேரி வரை வரக்கூடிய வழித்தடம் தான். ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து இருங்காட்டுக்கோட்டை என்கிற பகுதி வரைக்கும் தனியா பாத்தீங்கன்னா ஒரு லைன் போக போகுது. இருங்காட்டுக்கோட்டை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு டெட் எண்ட் மாதிரி தான் இருக்க போகுது. ஆவடி டு கூடுவாஞ்சேரி தான் பாத்தீங்கன்னா ஒரு கண்டினியூஸ் லைனா வரப்போகுது. மேலும் தற்போது தமிழக அரசால் திட்டமிடப்பட்டுள்ள பரந்தூர் விமான நிலையம் என்பது ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து வெறும் நாற்பத்தைந்து நிமிட தூரத்தில் மட்டுமே இருக்கின்றது. அங்கும் பல்வேறு விதமான புறநகர் ரயில் திட்டங்களை மேம்படுத்துவதற்கு தமிழக அரசும் இந்திய ரயில்வேயும் தொடர்ந்து திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றது. என்றால் பரந்தூர் விமான நிலைய பகுதியில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ வழித்தடம், அதே போல புறநகர் ரயில் வழித்தடம் என பல்வேறு திட்டங்களை அமைப்பதற்கான ஆய்வுகள் அனைத்தும் நடைபெற்று அதற்கான அறிக்கைகளை தொடர்ந்து சமர்ப்பிச்சுட்டே இருக்கிறாங்க. அதில் முதற்கட்டமாக இந்த விரிவான திட்ட அறிக்கையில் தயாராகி இருக்கக்கூடிய முக்கியமான குறிப்புகள் என்னவென்றால், இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான எவ்வளவு நிலம் தேவைப்படுகிறது என்பது தொடர்பான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த திட்டத்துடைய பேஸ் ஒன் ஆனது கூடுவாஞ்சேரியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் வழியாக இருங்காட்டுக்கோட்டை வரை சுமார் முப்பத்தி மூன்று புள்ளி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அமைக்கப்பட இருக்கின்றது. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஐம்பத்தி ஏழு புள்ளி பத்தொன்பது ஹெக்டேர் நிலமானது தனியார் மற்றும் தனிநபர் உரிமையாளர்களிடமிருந்து வாங்க வேண்டும். அதே போலவே பதினேழு புள்ளி தொன்னூற்றி மூன்று ஹெக்டேர் நிலமானது அரசு நிலம் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பதினேழு புள்ளி ஐம்பத்தி இரண்டு ஹெக்டேர் நிலமானது வனத்துறையிடமிருந்து வாங்க வேண்டும். மேலும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு இந்த வழித்தடத்தில் பல்வேறு விதமான பாலங்கள் கட்ட போறாங்க. குறிப்பாக பதினோரு பெரிய பாலங்களும் எண்பத்தி மூன்று சிறிய பாலங்களும் பதினாறு ரயில்வே மேம்பாலங்களும் ஐம்பத்தி ஆறு ரயில்வே கடவு பாதைகள், அதாவது ரயில்வே கிராசிங் அமைப்பதற்கும் இந்த திட்ட அறிக்கையில் அதற்கான ஆய்வுகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு சேர்த்திருக்கிறாங்க. மேலும் இந்த ரயில் பாதை ஓர் ஆண்டில் மட்டும் சுமார் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் பயன்படுத்துவார்கள் என்கிற ஒரு ஆய்வையும் நடத்தி இந்த திட்ட அறிக்கையில சேர்த்திருக்கிறாங்க.
இதில் இந்த முப்பத்தி மூன்று புள்ளி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஃபேஸ் ஒன் திட்டமாக கூடுவாஞ்சேரியிலிருந்து இருங்காட்டுக்கோட்டை வரை அமைப்பதற்கு முதற்கட்டமாக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவாகும் என்கிற ஒரு திட்ட மதிப்பீடு தற்போது தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்துடைய மொத்தம் நீளம் என்பது ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர். அதாவது ஆவடியிலிருந்து கூடுவாஞ்சேரி வரை தற்போது முதற்கட்டமாக ஃபேஸ் ஒன்ல முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு இருங்காட்டுக்கோட்டை வரைக்கும் முடிக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு அறிக்கை தான் தற்போது தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய ரயில்வேயும் தமிழக அரசும் இணைந்து தான் செயல்படுத்த இருக்கிறாங்க. என்றால் இருவருமே பிப்டி பிப்டி ஷேரிங் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் பாத்தீங்கன்னா புதிய ரயில் பாதையை அமைக்க போறாங்க. இந்த திட்டத்தை முழு அளவுல கூடுவாஞ்சேரியிலிருந்து ஆவடி வரை செயல்படுத்துவதற்கு மொத்தமாக மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவாகும் அப்படிங்கிற ஒரு மதிப்பீடையும் இப்பவே முடிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை முழு அளவுல கூடுவாஞ்சேரியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் வழியாக ஆவடி வரை முழு அளவுல செயல்படுத்துவதற்கு மதிப்பீடாக மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவாகும் என்கிற ஒரு மதிப்பீடையும் இப்போது எடுத்திருக்கிறாங்க. மேலும் இந்த திட்டத்தின் கீழே இந்த வழித்தடத்தில் திட்டமிடப்பட்டிருக்கும் ரயில் நிலையங்கள் தொடர்பான தகவலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஆவடியிலிருந்து கூடுவாஞ்சேரி வரை உள்ள நிலையங்கள் தொடர்பான தகவலையும் தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் ஆவடியிலிருந்து எந்தெந்த நிலையங்கள் வரப்போகிறது என்றால் வயலநல்லூர், திருமழிசை, தண்டலம், ஸ்ரீபெரும்புதூர், வல்லக்கோட்டை, ஒரகடம், நாட்டரசம்பேட்டை என்கிற ரயில் நிலையங்கள் ஆவடியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் வழியாக கூடுவாஞ்சேரி வரை வர இருக்கின்றது. அதே போல இருங்காட்டுக்கோட்டை என்பது ஒரு செப்பரேட் லைன் சொல்லியிருந்தோம். அது ஸ்ரீபெரும்புதூர்ல இருங்காட்டுக்கோட்டைக்கு போகும்போது இடையில எந்த ஒரு ஸ்டேஷனுமே கிடையாது. நம்ம தெற்கு ரயில்வேல ஏராளமான திட்டங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே கிடப்பில் இருக்கக்கூடிய திட்டங்களாக தான் இருக்கின்றது. அதில் பல்வேறு திட்டங்கள் நிலம் கையகப்படுத்துவதற்கு தாமதமாக இருக்கின்றது. அதே போல பல்வேறு திட்டங்களுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் கூறப்படுகின்றது இந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு. அதில் ஒரு திட்டமாக தான் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இந்த திட்டமானது இருந்து வருகின்றது. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இதற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிச்சிருக்கிறாங்க. என்றால் ஒவ்வொரு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அதற்கான மதிப்பீடும் மாறும். அதே போலவே அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான முறையும் ஒவ்வொரு ஆண்டுகளையும் மாறிக்கொண்டே இருக்கும். அதன் வரிசையில் இந்த ஆண்டும் இந்த ஆய்வுகள் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ரீசெண்டாக கூட வெளியான தெற்கு ரயில்வேயோட டாக்குமெண்ட்லயுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு டிபிஆர் ஸ்டேஜில் இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் கொடுத்திருந்தாங்க. இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே ரயில்வே சார்பாக நிதியானது ஒதுக்கீடு செய்வாங்க. ஆனால் அதை அதிக அளவில் பயன்படுத்துவது கிடையாது. ஏனென்றால் ஆய்வு நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு திட்டத்துக்கு நிதி வந்து பயன்படுத்த மாட்டாங்க, அதை திரும்பி தான் அனுப்புவாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக பல்வேறு விதமான பகுதி மக்கள் பயன்பெற இருக்கின்றனர். குறிப்பாக இந்த ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், இருங்காட்டுக்கோட்டை இது போன்ற பகுதிகள் எல்லாமே அதிக அளவிலான தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. இந்த தொழிற்சாலைகளுக்கு நாள்தோறும் செல்லக்கூடிய தினசரி பயனர்களுக்குமே இந்த ரயில் பாதை அமைப்பின் மூலமாக பல்வேறு விதமான பயன்கள் கிடைக்கப் போகின்றது. ஏனென்றால் தற்போது இந்த தொழிற்சாலை உள்ளிட்ட இந்த பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் எதனை நம்பி இருக்கின்றனர் என்றால், ஒன்று பேருந்து சேவை, மற்றொன்று அரக்கோணம் சென்னை சென்ட்ரல், செங்கல்பட்டு சென்னை பீச் வழித்தடத்தில் ஓடக்கூடிய புறநகர் ரயில்கள். இவை இரண்டையும் மையப்படுத்தி தான் இந்த பகுதிகளுக்கெல்லாம் செல்வதற்கு தற்போது பொதுமக்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த புதிய ரயில் பாதையின் மூலமாக செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகள், அதாவது இதுவரை ரயில் சேவை பெறாத பல்வேறு பகுதிகள் பயன்பெற இருக்கின்றது. அதில் குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர், இருங்காட்டுக்கோட்டை, ஒரகடம், திருமழிசை இது போன்ற பல்வேறு பகுதிகள் பயன்பெறும். இதில் ஃபேஸ் ஒன்னாக தற்போது கூடுவாஞ்சேரியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் வழியாக இருங்காட்டுக்கோட்டை வரை ரயில் பாதை அமைப்பதற்கு திட்ட அறிக்கை தயாராகி இருக்கின்றது. ஃபேஸ் டூவாக ஸ்ரீபெரும்புதூர்லிருந்து ஆவடி வரைக்கும் ரயில் பாதை அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க.
ஸோ இந்த டிபிஆர் சதர்ன் ரயில்வே அனலைஸ் பண்ணிட்டு ரயில்வே போர்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஸோ ரயில்வே போர்டு அதுக்கான அப்ரூவல் எல்லாமே கொடுத்து ஃபண்ட் அலாட் பண்ண பிறகு இந்த ப்ராஜெக்டோட ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதாவது நிலம் கையகப்படுத்தி இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான பணியை வருகின்ற ஆண்டுகளில் செயல்படுத்துவாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏனென்றால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல முடிக்க போற ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு ரயில் பாதை திட்டம் அமைப்பதற்கு பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகள் தேவைப்படும். அதில் இதுவும் ஒன்றாக தான் இருக்கும். இதனை பற்றிய தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.